எண்களுக்குள் அமைந்திருக்கும் தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. எட்டு ஐந்து முதல் ஜோடி, இருபத்தி ஆறு விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. எட்டு எட்டுல பாதி எவ்வளவு? நான்கு. நான்கோட ஒன்ன கூட்டினா ஐந்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சோ முதல் எண்ணை என்னன்னு வச்சுட்டோம்னா அடுத்த எண்ணை என் பை டூ பிளஸ் ஒன்னுன்னு வச்சுக்கிறோம். இப்ப ரெண்டாவது ஜோடியில அதே உறவு தான் இருக்கணும். முதல் எண் இருபத்தி ஆறு, இதுதான் எண். இதுல பாதி, அதாவது என் பை டூ பதிமூன்று, அதோட ஒன்ன கூட்டினா பதினான்கு. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு. So n by two plus one அப்படிங்கிற உறவை நம்ம போடும்போது நமக்கு கிடைக்கிற விடை பதினான்கு. சோ விடுபட்ட எண் பதினான்கு. ஆறு பை இருநூற்றி பதினேழு, எட்டு பை ஐநூற்றி பதிமூன்று முதல் ஜோடி. விடுபட்ட எண் பதினொன்று டிவைடட் பை ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு இரண்டாவது ஜோடி. இங்க நமக்கு முதல் ஜோடியில் இருக்கக்கூடிய உறவு என்னன்னு பாருங்க. ஆறு பை ஆறு கியூப் பிளஸ் ஒன், எட்டு பை எட்டு கியூப் பிளஸ் ஒன். இதுதான் முதல் ஜோடியில் இருக்கக்கூடிய உறவு. அதாவது n by n cube plus ஒன்னுல ஒவ்வொரு எண்ணும் அமைந்திருக்கு. இப்ப நான்காவது எண் பதினொன்னு பை பதினொன்னு கியூப் பிளஸ் ஒன்னுல இருக்கு. அப்ப மூன்றாவது எண் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன்ல எல்லா நியூமரேட்டரும் பத்து. சோ பத்து பை பத்து கியூப் பிளஸ் ஒன், பத்து பை ஆயிரம் பிளஸ் ஒன், பத்து பை ஆயிரத்தி ஒன்று. இது ஆப்ஷன் பில இருக்கு. சோ விடுபட்ட எண் பத்து பை ஆயிரத்தி ஒன்று. ரூட் நாற்பத்தி ஒன்பது முன்னூற்றி நாற்பத்தி மூன்று இது முதல் ஜோடி. ரூட் அறுபத்தி நான்கு விடுபட்ட எண், இது இரண்டாவது ஜோடி. ரூட் நாற்பத்தி ஒன்பதினுடைய மதிப்பு ஏழு, ஏழு கியூபோட மதிப்பு முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. சோ என் என் கியூபுங்கிறது தொடர்பு. அடுத்ததுலையும் என் என் கியூப் தான் வரணும். இங்க என் அப்படிங்கிறது ரூட் அறுபத்தி நான்கு, அதாவது எட்டு. சோ எட்டு கியூப் is equal to நமக்கு ஐநூற்றி பனிரெண்டு அப்படின்னு கிடைக்குது. இது ஆப்ஷன் ஏல இருக்கு. சோ விடுபட்ட எண் ஐநூற்றி பனிரெண்டு.
ரூட் முப்பத்தி ஆறு ஆறு இது முதல் ஜோடி. ரூட் எண்பத்தி ஒன்று விடுபட்ட எண், இது இரண்டாவது ஜோடி. ரூட் முப்பத்தி ஆறினுடைய மதிப்பு ஆறு, இதை எண்ணுன்னு வச்சுக்கிறோம். அடுத்த எண்ணும் ஆறா தான் இருக்கு. சோ ஆறு ஆறு ஒரே எண்கள் தான் இருக்கணும். இப்ப அடுத்த ஜோடியை பாருங்க. ரூட் எண்பத்தி ஒன்றின் மதிப்பு ஒன்பது, அடுத்த பாக்ஸ்லயும் அதே எண் தான் இருக்கணும். சோ ஒன்பது ஆப்ஷன் டில இருக்கு. விடுபட்ட எண் ஒன்பது. பதினாறு ஆயிரத்தி முப்பது முதல் ஜோடி, இருபத்தி ஐந்து விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. இதுலயும் முதல் ஜோடியிலையும் இரண்டாம் ஜோடியிலையும் முதல் எண்கள் வர்க்க எண்களா தான் இருக்கு. சோ பதினாற நான் நான்கு ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். ஆயிரத்தி முப்பதை நான்கு பவர் ஐந்து பிளஸ் ஆறுன்னு எழுதிக்கிறேன். So n square n power five plus six, இதுதான் நமக்கு ஜென்ரலா இருக்கக்கூடிய உறவு. இதே உறவு தான் இரண்டாவது ஜோடியிலையும் இருக்கணும். இரண்டாவது ஜோடியில இருபத்தி அஞ்ச அஞ்சு ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். அப்ப விடுபட்ட எண் அஞ்சு பவர் அஞ்சு பிளஸ் ஆறு. அஞ்சு பவர் அஞ்சுனா மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு பிளஸ் ஆறு மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்று. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். விடுபட்ட எண் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்று.
நானூத்தி நாற்பத்தி நாலு இது எட்நூத்தி எண்பத்தி எட்டா மாறி இருக்கு. அப்படின்னா முன்னூத்தி முப்பத்தி மூணு இது என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப நானூத்தி நாற்பத்தி நாலு இதோட ரெண்டு பேருக்குங்க எட்நூத்தி எண்பத்தி எட்டு கிடைக்குதா? அப்படின்னா முன்னூத்தி முப்பத்தி மூணோட ரெண்டு பேருக்குன்னா அறுநூத்தி அறுபத்தி ஆறு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ அறுநூத்தி அறுபத்தி ஆறு. எட்டு எண்பத்தி ஒன்னாக மாறியுள்ளது. அப்படின்னா அறுபத்தி நாலு என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. எட்டு இத ரெண்டு கியூப்னு சொல்லலாமா? அப்ப அடுத்த எண்ணுக்கு இந்த ரெண்டோட ஒன்ன கூட்டுங்க, அதே போல அடுக்கலையும் ஒன்னு அதிகப்படுத்துங்க. அப்ப மூணின் அடுக்கு நாலு, எண்பத்தி ஒண்ணு கிடைக்குதா? இதே அமைப்பை அடுத்த எண்ணுக்கும் பயன்படுத்தலாம். அறுபத்தி நாலை நம்ம நாலு கியூப்னு சொல்லலாம். அப்ப அடுத்த எண் கிடைக்கணும்னா நாலோட ஒன்ன கூட்டி அஞ்சாக்குங்க, அடுக்குல இருக்கிற மூணோட ஒன்ன கூட்டி நாலாக்கிருங்க. அப்ப ஐந்தின் அடுக்கு நாலு, அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி அறுநூத்தி இருபத்தி ஐந்து.
இருபத்தி ஏழு இது ஐம்பத்தி ஒன்னாக மாறியுள்ளது. அப்படின்னா எண்பத்தி மூணு இது என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப இந்த இருபத்தி ஏழு அஞ்சு Square பிளஸ் ரெண்டுன்னு இது எழுத முடியுது. இப்ப அடுத்த எண் பாருங்க, ஐம்பத்தி ஒண்ணு. இத ஏழு Square பிளஸ் ரெண்டுன்னு எழுதலாமா? அதாவது அஞ்சுக்கு அடுத்து ஏழு, இரண்டு எண்கள் தாண்டி வந்திருக்கும். இப்ப இதே அமைப்பை அடுத்ததுக்கும் பயன்படுத்துவோம். ஏழோட ரெண்டை கூட்டினா ஒன்பது. அப்ப ஒன்பது Square பிளஸ் ரெண்டு போட்டு பாருங்க, எண்பத்தி மூணு. அப்ப அடுத்த எண் என்னவாக இருக்கணும்? பதினொன்னு Square பிளஸ் ரெண்டா இருக்கணும். பதினொன்னு Square நூத்தி இருபத்தி ஒன்னு, அதோட ரெண்டை கூட்டினா நூத்தி இருபத்தி மூணு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் டி நூத்தி இருபத்தி மூணு. அறுபத்தி ஆறு இது நூத்தி நாற்பத்தி நாலா மாறி இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது என்னவாக மாறும்? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. ஆறு கூட்டல் ஆறு பன்னிரெண்டு கிடைக்குமா? இந்த பன்னிரெண்டை Square பண்ணுங்க, நூத்தி நாற்பத்தி நாலு கிடைச்சிருக்கா? இப்ப இதே அமைப்பை அடுத்ததுக்கும் பயன்படுத்தலாம். ஒன்பது கூட்டல் ஒன்பது பதினெட்டு. பதினெட்டை வர்க்கப்படுத்தினோம் அப்படின்னா முன்னூத்தி இருபத்தி நாலு. அப்படின்னா இங்க சரியான பதில் ஆப்ஷன் டி முன்னூத்தி இருபத்தி நாலு. ஆறு பதினெட்டா மாறி இருக்கு. அப்படின்னா நாலு என்னவாக மாறும்? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப ஆறு எப்படி பதினெட்டா மாத்தலாம்னு பார்க்கலாம். இந்த ஆறை Square பண்ணுங்க, முப்பத்தி ஆறு கிடைக்குமா? இரண்டால வகுத்தரலாம், பதினெட்டு கிடைக்குது. இதே அமைப்பை அடுத்த எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. நாலு, நாலை Square பண்ணா பதினாறு, இரண்டால வகுத்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எட்டு கிடைக்கும். அப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் ஏ எட்டு. எண்பத்தி ஒன்னு is to மூணு is to இருபத்தி ஏழு. அதே போல எந்த எண் நூத்தி இருபத்தி ஐந்தாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப எண்பத்தி ஒன்ன மூணால வகுத்தா இருபத்தி ஏழு கிடைக்குது. அதே போல எந்த எண் நூத்தி இருபத்தி ஐந்தாக மாறும்?
அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய விடை அறுநூத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஐந்து. சரியான பதில் ஆப்ஷன் டி அறுநூத்தி இருபத்தி ஐந்து ஐந்து. ஏழு பதினொன்னாக மாறியுள்ளது. அப்படின்னா நாற்பத்தி ஒன்னு என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்போ ஏழு, இந்த ஏழுக்கு அடுத்து வரக்கூடிய பகா எண் எதுன்னு பாருங்க, பதினொன்னு. அதுதான் அங்க அமைஞ்சிருக்கா? அப்படின்னா நாற்பத்தி ஒன்னு இதற்கு அடுத்து வரக்கூடிய பகா எண் எதுன்னு பாருங்க, நாற்பத்தி மூணு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ நாற்பத்தி மூணு. ஜீரோ புள்ளி ஒன்னு ஆறு ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்னு ஆறா மாறி இருக்கு. ஒன்னு புள்ளி நாலு நாலு இது என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப பாருங்க, ஜீரோ புள்ளி ஒன்னு ஆறு அடுத்த எண் கிடைக்க அதை நம்ம நூறால வகுத்திருக்கோம். அப்ப அதே போல ஒன்னு புள்ளி நாலு நாலு இதையும் நூறால வகுத்துருங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு நாலு நாலுன்னு கிடைக்குமா? அப்படின்னா இங்க சரியான பதில் ஆப்ஷன் டி ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு நாலு நாலு. மூணு ஏழு பதினைந்து முப்பத்தி ஒன்னு இது என்னவா மாறி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐந்து பதினொன்னு இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழு. அப்படின்னா ஏழு பதினைந்து முப்பத்தி ஒன்னு அறுபத்தி மூணு இது என்னவாக மாறும்? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. அப்ப எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. முதல்ல ரெண்டை கூட்டுறோம், அடுத்து அதனுடைய இரு மடங்கான நாலை கூட்டுறோம், மீண்டும் அதனுடைய இரு மடங்கான எட்டை கூட்டுறோம், மீண்டும் அதோட இரு மடங்கான பதினாறை கூட்டுறோம். இப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் நாம ட்ரை பண்ணலாம். அப்ப ஏழோட நம்ம கூட்ட வேண்டியது இரண்டு, பதினைந்தோட கூட்ட வேண்டியது நாலு, முப்பத்தி ஒன்னோட கூட்ட வேண்டியது எட்டு, அறுபத்தி மூணோட கூட்ட வேண்டியது பதினாறு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி ஐந்து பை ஏழு. இது அறுபத்தி நாலு பை அறுபத்தி நாலா மாறி இருக்கு. அப்படின்னா நாலு பை ஆறு இது என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப ஐந்து பை ஏழு, இப்ப அஞ்சுல இருந்து ஒன்ன கம்மி பண்ணிருங்க, நாலு, அதுக்கு கியூப் எடுங்க, நாலு கியூப் அறுபத்தி நாலு நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போல பகுதியில ஏழு இருக்கு, இதோட ஒன்ன கூட்டுங்க எட்டு, இதை வர்க்கப்படுத்துங்க, எட்டு Square அறுபத்தி நாலு. இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. நாலுல இருந்து ஒன்ன கழிச்சா மூணு, மூணு கியூப் இருபத்தி ஏழு.
ஆறு, இதோட ஒன்றை கூட்டுங்க ஏழு, ஏழு Square நாற்பத்தி ஒன்பது. அப்படின்னா இங்க சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஏழு பை நாற்பத்தி ஒன்பது.
ஏபி டுவெல் இது முதல் ஜோடி. ஜிஹெச் அடுத்து விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. இங்க ஏபிக்கும் பனிரெண்டுக்கும் என்ன உறவுன்னு பாருங்க. ஏபி, ஏங்கிறது முதல் எழுத்து ஒன்று, பிங்கிறது இரண்டாவது எழுத்து இரண்டு. சோ ரெண்டையும் சேர்த்து எழுதும் போது அது பனிரெண்டு ஆயிருது. ஜிஹெச், ஜிங்கிறது எத்தனாவது எழுத்து? ஏழாவது எழுத்து. ஹெச்ங்கிறது எட்டாவது எழுத்து. சோ எழுபத்தி எட்டுங்கிறது தான் விடுபட்ட எண்ணா இருக்கணும். ஆப்ஷன்ஸ்ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு. சோ நம்மோட யூகம் கரெக்ட். ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிட்டு விடுபட்ட எண் எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு எம் என் முதல் ஜோடி, ஐம்பத்தி ஆறு விடுபட்ட எழுத்துக்கள் இரண்டாம் ஜோடி. இப்ப இங்க முதல் ஜோடியை பாருங்க. முதல் ஜோடியில எம் எத்தனாவது எழுத்து? பதிமூன்று, என் பதினான்கு. சோ பதிமூன்றையும் பதினான்கையும் இணைச்சிட்டோம்னா ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு. அப்ப இதே மாதிரிதான் அங்கிட்டு இருக்கணும். சோ அந்த பக்கம் இருக்கக்கூடிய எண்கள் ஐந்து ஆறு. சோ ஐந்தாவது எழுத்து இ, ஆறாவது எழுத்து எஃப். சோ இ எஃப் தான் ஆப்ஷன்ல வர வேண்டியது. இருக்கான்னு பாருங்க. பி ஆப்ஷன்ல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. விடுபட்ட எழுத்துக்கள் இ எஃப்.